ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த வருடத்துக்கான அக்ஷய திருதியை எந்த நாளில் வந்துட்டு வருது, சகல செல்வமும் தரும் மகாலட்சுமி தாயாரை நாம எந்த முறையில வீட்டிற்குள் வந்து அழைக்க வேண்டும், பூஜை செய்யக்கூடிய நேரம், படைக்க வேண்டிய நைவேத்தியம், சொல்ல வேண்டிய மந்திரம், இந்த நாளில் மேலும் மேலும் நம்ம வீட்டில் வந்து தங்கம் சேர எந்த நேரத்தில் போய் தங்கத்தை வந்து வாங்க வேண்டும், அக்ஷய திருதியுடைய சிறப்புகள் இப்படின்னு பல ஆன்மீக தகவலை இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவை மகாலட்சுமி தாயாரை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
லக்ஷ்மி வாராயன் இல்லமே.
அக்ஷய திருதியை அக்ஷயம் அப்படின்னா வளர்வது என்று பொருள், அதாவது பெருகுவது அப்படின்னு பொருள். சித்திரை மாதம் அமாவாசை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாள் வரும் அந்த திதியை தான், வளர்பிறை திதியை தான் அக்ஷய திருதியை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு நாம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் வெற்றியில் முடியும் அப்படின்றது ஐதீகம். இன்றைய தினத்துல கோவிலுக்கு போறது, பித்ரு காரியம், இல்லாதவர்களுக்கு உதவி செய்தல், இது மாதிரியான செயல்களை நாம வந்து செய்யலாம். இந்துக்களோட சாஸ்திர முறைகளின்படி மிகவும் புனிதமான நாளில் ஒண்ணுதான் அக்ஷய திருதியை தினம். இத அபுஜா முகூர்த்தம் அப்படின்னு வந்து சொல்வதுண்டு. அக்ஷய திருதியை அன்னைக்கு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி, அமைதி, செல்வம் இது அனைத்துமே பெருகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுது. செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருள்களை இந்த நாளில வாங்கி வந்து நம்ம வீட்டோட பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவும் சிறப்பாகவே வந்து சொல்லப்படுது. நீண்ட காலமா தொழில் துவங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க அக்ஷய திருதியை நாளில அதற்கான பணிகளை வந்து செய்யலாம். இந்த நாளில எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கும் நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீண்ட நாளா திருமணம் அமையாம இருந்து திருமணம் நிச்சயம் செஞ்சவங்களுக்கு அக்ஷய திருதியை நாளில திருமணம் செய்து வைப்பது அப்படின்றது அவங்க வாழ்க்கை முழுவதுமே மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து கிடைத்து அவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. வாழ்க்கையில பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள்ல சிக்கி தவிக்கிறவங்க அக்ஷய திருதியை நாள்ல மகாலட்சுமி தாயார வழிபாடு வந்து செய்யலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய பிரச்சனை படிப்படியா விலகுவதற்கான சூழல் வந்து அமைந்து அந்த நபர்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகரமான வசதியான வாழ்க்கை அமையும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கத்துல முதலீடு செய்தா வீட்டுல செல்வ செழிப்பு பெருகும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளில தங்கம் வாங்குவது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த நன்னாளானது குறைவற்ற செல்வத்தையும் ஒப்பில்லாத ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த அட்சய திருதியை நாளில முறையா எப்படி பூஜை செய்து லக்ஷ்மி தேவியை நம்ம வீட்டுக்கு வரவழைத்து பலனை பெற முடியும் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வருடம் அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான அக்ஷய திருதியை மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. சித்திரை மாத வளர்பறையில் வரும் திருதியை திதியை தான் நாம அக்ஷய திருதியை தினமா கொண்டாடிட்டு வர்றோம். அதாவது திருதியை திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் தான் அக்ஷய திருதியை. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சித்திரை மாதத்துக்கு 27ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்றைய தினம் அதாவது வெள்ளிக்கிழமை காலை 6:33 இந்த திதி தொடங்கி மே 11ஆம் தேதி காலை 4:56 வரைக்கும் திருதியை திதி வந்துட்டு இருக்கு. ஆனா மே 10ஆம் தேதி பகல் 1:02 வரைக்கும் மட்டும்தான் நமக்கு ரோஹிணி நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. திருதியை திதி ரோஹிணி நட்சத்திரம் இணைந்து இருக்கக்கூடிய மே 10ஆம் தேதியை தான் அக்ஷய திருதியை நாளா கருதி அந்த நாளில் நாம சிறப்பான பூஜைகள் செய்வது, தங்கம் வாங்குறது இவை அனைத்துமே சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த நாளில மகாலட்சுமி தாயார் பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் என்ன, அந்த பூஜை எப்படி செய்யணும், அது குறித்த தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில மகாலட்சுமி வழிபாட்டு செய்வதற்கு ஏற்ற நேரமா நல்ல நேரமா பாத்தீங்கன்னா மே 10ஆம் தேதி காலை 5:33 பகல் 12:18 வரையிலான நேரம் சொல்லப்படுது.
அக்ஷய திருதியை என்று அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு, ஏன்னா நமக்கு பூஜை டைமிங் பாத்தீங்கன்னா அதிகாலையிலேயே வர்றதுனால அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில ஒரு கோலமிட்டு அதன் மேல ஒரு மனைப்பலகை வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த பலகை மேல ஒரு வாழை இலை போட்டு அது நடுவ பச்சரிசியை பரப்பணும். அந்த அரிசிக்கு நடுவ ஒரு செம்பு வைத்து அந்த செம்பு முழுக்க நீர் ஊற்ற வேண்டும். பிறகு ஒரு தேங்காயை எடுத்து அந்த தேங்காய்க்கு மஞ்சள் தடவி பொட்டு வைத்து அந்த தேங்காயை செம்பின் மேல் வைத்து ஒரு கலசம் போல் நம்ம அமைக்கணும். ஒரே மாதிரியான சில்லறை காசுகள் 9 எடுத்துக்கணும். இப்ப உங்ககிட்ட 5 ரூபாய் நாணயங்கள் இருந்தது அப்படின்னா 9 5 ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கிறீங்க. இல்ல அப்படின்னா 1 ரூபாய் நாணயங்கள் 9 எடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த நாணயங்களை கலசத்தை சுத்தி நீங்க வச்சிடணும். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர்ல நெல்லை எடுத்து அந்த கலசத்துக்கு பக்கத்துல வைக்கணும். நெல் இல்லாதவங்க நீங்க அரிசியை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம பூஜைக்கான ஏற்பாடுகள் பண்ணியாச்சு. எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் நம்ம முழு முதற் கடவுளான பிள்ளையாரை வழிபடுவதுதான் நமக்கு சிறப்பு. அதனால முதலாவதா பாத்தீங்கன்னா மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு அதை வாழை இலையோட வலது பக்கமா வச்சிருங்க. உங்க வீட்டுல லக்ஷ்மி படம், நரசிம்மரோட லக்ஷ்மி நரசிம்மர் படம் இருந்தது அப்படின்னா அந்த தெய்வ படங்களுக்கு மலர்கள் எல்லாம் சூட்டி அலங்காரம் பண்ணிக்கிறங்க.
இந்த நாளுல புதிதா ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி அதை வந்து கலசத்தோட பக்கத்துல ஒரு பவுல்ல போட்டு கொட்டி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பொருள்களும் இருந்தாலும் வைக்கலாம். அதாவது தானிய வகைகளையும் கொண்டு வந்து வைக்கலாம். லக்ஷ்மியோட அருள் பெறணும் அப்படின்னா உப்பே வந்து போதுமானது. அதே மாதிரி நைவேத்தியமா வந்து சர்க்கரை கலந்த பால் வைக்கலாம், பால் பாயசம் வந்து செய்து வைக்கலாம். உங்களுக்கு எது முடியுதோ அது வந்து நீங்க வந்து செய்து வைக்கலாம். இப்போ பூஜைக்கான ஏற்பாடுகள் வந்து செஞ்சாச்சு. பூஜை அறையில விளக்க வந்து ஏற்றி வைத்து உங்களுடைய பூஜையை நீங்க வந்து துவங்கலாம். முதல்ல விநாயகருக்கான பூஜையை நீங்க வந்து துவங்கணும். விநாயகருக்கான மந்திரங்கள் தெரிந்தது அப்படின்னா விநாயகரை நினைத்து விநாயகருக்கான மந்திரங்கள் வந்து சொல்லலாம். விநாயகரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்க உங்களுடைய பூஜையை வந்து தொடங்கலாம்.
நாம செய்யக்கூடிய இந்த பூஜையோட முழு பலனும் நமக்கு நல்ல முறையில கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் விநாயக பெருமானுடைய வழிபாட்டை நாம முதலிலேயே செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றோம். அதற்காக நாம சொல்ல வேண்டிய விநாயக பெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம்: ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயா. இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு 3 முறை நீங்க வந்து உச்சாரணம் பண்ணிட்டு இதோடு சேர்த்து தமிழ் மந்திரமான விநாயகருடைய மந்திரத்தையும் வந்து நீங்க வந்து சொல்லலாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நானுனக்கு தருவேன், கோலம் செய் துங்க கருமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இந்த மந்திரத்தை இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி தாயாருடைய பூஜையை இந்த நாள்ல நாம துவக்கம் பண்ணிடலாம்.
அடுத்ததா நம்ம வச்சிருக்கிற அந்த கலசத்துல மகாலட்சுமி தாயார் வந்து அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரை வேண்டி நாம சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான செல்வ வளத்தை அள்ளித்தரும் ஐஸ்வர்ய லட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm ஞானாய கமலதாரிண்ய சக்திய சிம்ஹ வாகின்ய பாலாய ஸ்வாஹா. ஓம் குபேராய நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லி நாம மகாலட்சுமி தாயார அந்த கலசத்துல வந்து ஆவாகனம் வந்து செஞ்சு பூஜை வந்து ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன், நீங்க வந்து செக் பண்ணிக்கிறங்க. இந்த மந்திரத்தை இந்த நாளுல தொடங்கி நீங்க தினந்தோறுமே 108 முறை வந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா குபேரன் மகாலட்சுமியோட அருள் கிடைத்து உங்க வீட்டுல செல்வ வளம் வந்து சேர தொடங்கும். இதை வந்து நீங்க கண்கூடாகவே வந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த மந்திரத்தை வந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தீபதூபம் எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க வந்து நிறைவு செய்துக்கலாம். இன்றைய தினம் விரதம் இருக்க நினைக்கிறவங்க விரதம் வந்து இருக்கலாம். விரதம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் கலசத்துக்கு தீபதூபம் எல்லாம் காட்டி அந்த கலசத்தை வந்து வடக்கு பக்கமா நகர்த்தி வைக்கணும். இந்த மாதிரி நீங்க நகர்த்தி வைக்கிறது அப்படின்றது நாம விரதத்தை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்றதுக்கு அர்த்தம். இந்த பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட அரிசி, தேங்காய் இதை நீங்க வந்து வீட்டு உபயோகத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பூஜை செய்யறது மூலமா மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டுல வந்து குடிக்கொள்வாங்க அப்படின்றது ஐதீகம். இந்த பூஜையோட பலனா அடுத்து வரக்கூடிய அடுத்த வருட அக்ஷய திருதியை பூஜை செய்வதற்கு முன்பு உங்களுக்கு கடன்கள் இருந்தது அப்படின்னா அந்த கடன்கள் அனைத்துமே வந்து அடைந்துவிடும். அடகு வைத்த நகைகள் அனைத்தையும் மீட்பதற்கான உங்களுக்கு வழி பிறக்கும். உங்க வீட்டுல செல்வம் வந்து கொளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி உங்களுடைய பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த அக்ஷய திருதியை நாளில தங்கம் வாங்கணும் நினைக்கிறவங்க எந்த நேரத்துல போய் தங்கம் வாங்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா,
மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5:33 வந்து துவங்கி மே 11ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 2:50 வரையிலான இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலம். புதிய தொழில் துவங்குறவங்க, திருமணம் இந்த மாதிரியான சுப நிகழ்வுகளுக்கு தங்கம் வாங்குறவங்க இந்த ராகு கால நேரத்தை தவிர்த்து விடுவது வந்து நல்லது. குறிப்பிட்டு இந்த நாளில் எந்த நேரத்துல தங்கத்தை வாங்கினா சிறப்பானது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 3 நேரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல தங்கம் வந்து வாங்கிக்கலாம். பகல் 12:30 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும், மாலை 5 மணி முதல் 7 மணி வரைக்கும் இந்த 3 நேரங்கள்ல நீங்க வந்து தங்கம் வாங்கலாம். இன்னும் சிறப்பா உங்களுக்கு தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய குளிகை நேரத்துல தங்கத்தை வந்து வாங்குவது மிக மிக சிறப்பு. ஏன்னா குளிகை நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலை நாம செஞ்சாலும் அந்த செயல் தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது நல்ல செயலா இருந்தாலும் சரி, கெட்ட செயலா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலையும் நாம குளிகை நேரத்துல வந்து செய்யறப்போ அது தொடர்ந்து நமக்கு நடந்துகிட்டே இருக்கும். அந்த வகையிலே இந்த குளிகை நேரத்துல தங்கம் வாங்குறது மிக மிக சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிகை நேரம் எப்ப வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் குளிகை நேரம். இந்த நேரத்துல கூட நீங்க தங்கம் வந்து வாங்கிக்கலாம். ஆக மொத்தம் இந்த மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று அக்ஷய திருதியை நாள்ல நமக்கு 4 நேரங்கள்ல போய் தங்கம் வாங்குறது மிக மிக வந்து சிறப்பு. அப்படி இந்த 4 நேரத்துல பயன்படுத்த முடியாதவங்க ராகு காலம், யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல நீங்க தங்கம் வந்து தாராளமா வந்து வாங்கிக்கலாம்.
இந்த முகூர்த்த நேரத்துல தங்கம் வெள்ளி நகைகள் மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. மங்களம் தரக்கூடிய பலவிதமான மங்கள பொருள்களையும் இந்த நேரத்துல நம்ம வந்து வாங்கலாம். பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை, குங்குமம், மஞ்சள், உப்பு, பருப்பு வகைகள், வாசனை நிறைந்த மலர்கள். வாசனை நிறைந்த மலர்கள் அப்படின்னு சொல்றப்போ நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய தாமரை மலரையும் மல்லிகை பூவையும் இந்த நேரத்துல வாங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டுல வைக்கிறது அப்படின்றது நம்ம வீட்டுக்கு மிகப்பெரிய செல்வ வளத்தை அள்ளித்தரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த நாளுல வேற என்னென்ன செய்தாலாம் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அக்ஷய திருதியை நாளுல நமக்கு தெரிந்த கலைகள் பலவற்றை பிறருக்கு கற்றுக் கொடுப்பது நல்லது. இது மூலமா நம்மளுடைய கலை வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது கூடயே அக்ஷய திருதியை நாள்ல லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்வது நமக்கு மேன்மையை வந்து தரும். கங்காதேவி அக்ஷய திருதியை நாள்ல தான் இந்த பூமியை முதன் முதலா தொட்டதா வந்து ஐதீகமா சொல்லப்பட்டிருக்கு.
ஆகையால அக்ஷய திருதியை நாளில் கங்கா ஸ்நானம் பண்ணுவது அப்படின்றது நல்லது. கங்கை இருக்கிற இடம் வரைக்கும் போய் குளிக்க முடியாதவங்க, கங்கா ஸ்நானம் பண்ண முடியாதவங்க கங்கையை மனதார போற்றி வணங்கி நீங்க வீட்டிலேயே வந்து கங்கா ஸ்நானம் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி தானத்துக்கு அக்ஷய திருதியை நாள் மிகவும் உகந்ததா வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல தான தர்மங்கள் செய்வது நமக்கு பலவிதமான நற்பலன்களை வந்து அள்ளி கொடுக்கக்கூடியது. தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம். அதனால இன்றைய தினத்துல ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்வது வந்து சிறப்பு. அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் கோடை காலம் அப்படின்றதுனால நீர்மோர் வந்து தானம் வந்து செய்வது, அதுக்கப்புறமா வந்து கொடை தானம் வந்து செய்வது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து கோதுமை அதாவது தானிய வகைகளை வந்து தானம் செய்வது அப்படின்றது மிக சிறப்பு வாய்ந்த செயலாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அக்ஷய திருதியின் நன்னாளில உங்களால முடிஞ்ச பலவிதமான நற்செயல்களை செய்து மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற்று உங்க வாழ்வுல வளமும் நலனும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவுல பலவிதமான தகவல்கள் வந்து எடுத்து சொல்லியிருந்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவு பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.